இந்திய அரசோட பேர் வந்து யூனியன் ஆஃப் இந்தியா. நீங்கள் மத்திய அமைச்சரெல்லாம் உட்காந்துருக்கப்போ யூனியன் மினிஸ்டர் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் அது வந்து கான்ஸ்டியூஷனலி வேலிட் நேம், ஒன்றியத்துக்கான பதில் இது.
திராவிட ஐடியாலஜியோட ஒத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக vijay இந்த ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரா?
நான் அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன். நீங்கள்
திமுக சார்ந்த ஊடகங்கள், திமுக சார்ந்த பத்திரிகைகள், திமுக சார்ந்த வெப்சைட் மட்டும்தான் ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
அதெல்லாம் நீங்கள் ஏன் இல்லை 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 டிஎம் நீங்கள்
அப்போ வெகுஜன மக்கள் அந்த பசங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மத்திய அரசுன்னு சொன்னா புரியுமா அல்லது ஒன்றிய அரசுன்னு சொன்னா புரியுமா கூட vijayக்கு தெரியலையா?
இல்லை இல்லை எல்லாத்துக்கும் புரியுது, எல்லாத்துக்கும் புரியுது.
இல்ல அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது ஒன்றிய அரசுன்னு சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்?
நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லைங்க, ஒன்று புரிஞ்சுங்க.
மத்திய அரசுன்னு சொன்னா என்ன?
நீங்கள் நான் என்ன அண்டர்மைன் பண்றீங்க, தமிழக மாணவர்களோட அறிவை வந்து நீங்க அண்டர்மைன் பண்றீங்க. நீங்க தமிழக மாணவர்களுக்கு தெரியாது, நீங்க தமிழக மாணவர்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க.
இல்ல கிளாரிட்டி கொடுக்கணும். இல்ல இப்போ நம்ம ரோட்ல யார்ட்டையாவது போவோம், ரோட்ல நம்ம யாருக்கா போவோம், மாணவர்கள் 8ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்கிட்ட ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு கேட்போமா?
அதெல்லாம் இல்லை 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 நீங்க லேமேனுக்கு சொல்லுங்க. நீங்க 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 புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைங்க. நீங்க லேமேனுக்கு, நீங்க கிராமப்புறத்துல ஒரு லேமேன்ல போய் நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு வேலிடு.
இருக்கும்.
உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க. நான் சர்மா அண்ணனுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இவங்களுக்கு புரியாது.
எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறதுல அங்க மாணவர்களும் புரிஞ்சிருக்கா புரியலையா?
நீங்க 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 பேசுற ஆர்குமெண்ட்
நான் அதோட நிக்கிறேன்.
யூனியன் ஆஃப் இந்தியாவோட கொள்கையிலே மாற்றம் வேணும், மாநில உரிமையை வந்து நிலைநாட்டணும், ஸ்பெஷல் கன்கரன்ட் லிஸ்ட்னு ஒன்று உருவாக்கி அதில் வந்து நீங்கள் கொண்டு போய் வச்சு பேரலாக வச்சிருக்கணும். உடனடி தீர்வு வந்து neet விலக்கு. நீட்டை வந்து ஸ்டாச்சுட்டரியா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட அசன் மூலமா neet விலக்கு பெற்றணும். நிரந்தர தீர்வு வந்து எஜுகேஷனை ஸ்டேட் லிஸ்ட்டுக்கே திருப்பி கொடுத்துடணும்.
இல்ல vijayக்கு பாதி தகவல் மட்டும் போயிருக்கிறதா பாக்குறேன், ஒன்றும் இல்லை.
பிரச்சனையை பத்தி பேச இல்லை இல்லை நீ
இல்ல நான் vijay வந்து neet வேணாம்னு சொல்றாரா? இன்னொன்று ஒரு RTIல கேட்கப்பட்ட தகவலை நான் சொல்றேன், vijay அவர்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 2006ல இருந்து 2016 வரைக்கும் எத்தனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தவங்க மெடிக்கலில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி சேர்ந்தவங்க RTIல கேட்டு வாங்குறாங்க. அதுக்கான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு. அந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். Government school student could secure only 213 of the 29,925 seat in government medical college.
NEET விலக்கு தரதுமே டெம்பரவரி தான். ஒரு மத்திய அரசோட அசன் மூலம் ஒரு ஸ்டாச்சுட்டரி, நான் முடிச்சுக்கிறேங்க, ஸ்டாச்சுட்டரியா கொடுக்குறது.
இல்லை நான் நேரடியான பதில் கேட்குறேன். இல்லை நான் நேரடியான பதில் நான் ராகுல் காந்தி பேசினதெல்லாம் கேட்கல.
நான் என்ன கேட்குறேன்னா neet இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை.
ராகுல் காந்தி பேசினது, எதிர்கட்சி பேசினா கேட்கல. vijayக்கு இந்த தகவல் தெரியல அல்லது பாதி தகவல் மட்டும் vijayக்கு போயிருக்கு, அப்படிதான் இதை நான் பார்க்கறேன் நான்.
நீங்க அப்படி பார்க்க.
இல்லை IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் tamilaga vetri kalagaத்தின் செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாவது முறையாக மீண்டும் வந்து மாணவர்களுக்கு அந்த ஊக்கத்தொகை கொடுக்கும் விழா வந்து இன்னைக்கு நடைபெற்றுட்டு இருக்கு. vijayனுடைய அந்த ஒரு 10 நிமிட ஸ்பீச் வந்து தமிழ்நாட்டில் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக வந்து அவர் சொன்ன வார்த்தை, அந்த ஒன்றிய அரசாக இருக்கட்டும், நீட்டுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து வெளிப்படையாக வந்து அறிவிச்சதாக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த நீட்டு பற்றி தொடர்ந்து வந்து vijay அவர்கள் அறிக்கை மூலமாகவும் சோசியல் மீடியா அக்கௌண்ட் மூலியமாகவும் தங்களுடைய எதிர்ப்பு குரலை வந்து கொடுத்துட்டே இருந்தார். இப்போ வெளிப்படையாகவே ஓப்பனாக பேசியிருக்காரு. இது முதல் படியாக பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து யூனியன் ஆஃப் இந்தியா, அதுதான் வந்து கான்ஸ்டியூஷன் வைஸே இந்திய அரசோட பேர். இந்திய அரசோட பேர் வந்து யூனியன் ஆஃப் இந்தியா. நீங்கள் மத்திய அமைச்சர்கள்லாம் உட்காந்துருக்கப்போ யூனியன் மினிஸ்டர் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் அது வந்து கான்ஸ்டியூஷனலி வேலிட் நேம், ஒன்றியத்துக்கான பதில் இது. அடுத்து neet இஷ்யூ பொறுத்தளவில் நான் ஆல்ரெடி நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கோம், தலைவர் தளபதி அவர்கள் தமிழக உரிமை மேலும் தமிழக மாணவர்களின் எதிர்காலம் மேலும் மிகுந்த அக்கறை கொண்டவர். அந்த அடிப்படையில் தமிழக மக்களின் உணர்வை பிரதிபலிச்சிருக்கார். neet விஷயங்கிறது வந்து அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் எதிரானதுன்னு நாங்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ், ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ், அது போக இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த இர்ரெகுலாரிட்டி, ஜூன் 5 நடந்த எக்ஸாம் இர்ரெகுலாரிட்டிஸ் வந்து மெரிட்டோரியஸ் மாணவர்களுக்கே பாதிப்பு. இப்போ நீங்கள் 2-3 வருஷம் அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எஃபோர்ட் போட்டு படித்த மாணவர்களுக்கு இர்ரெகுலாரிட்டி மூலமாக மாணவர்கள் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களோட வாய்ப்பு பாதிக்கப்படும்ல. அப்போ வந்து லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்குது, சிலபஸ் பேரியர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டிங்கிறது வந்து மாணவரை சைக்காலஜிக்கலாக வந்து எஃபெக்ட் பண்ணும். அவங்க வந்து ஒரு 5 இயர்ஸோ 2 இயர்ஸோ ஒரு ஆத்மாத்மா படித்த மாணவர்களுக்கு வாய்ப்பு கைவிட்டு போகிறப்போ அதனால தான் ஒரு அந்த முடிவை நம்ம ஆதரிக்கலை. தவறான முடிவுகளுக்கு அவங்க தள்ளப்படுறதுக்கு காரணம் அந்த எமோஷனல் பாண்டேஜ் தான் அது காரணம். இது வந்து எதிர்கால மாணவர்களுக்கு நம்ம வந்து ஊக்கமாக இருக்கணுமே ஒழிய அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. நீட்டுக்கு உடனடி விலக்கு வேணும். தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த மாநிலங்கள் கேட்குறாங்களோ அனைத்து மாநிலங்களுக்கும் தரணும்.
ஓகே, அதான் இது வந்து உங்களுடைய பார்வையாக இருக்குது. vijay அவர்களுமே சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த ஒன்றியத்தை பற்றி சொன்னீங்க. ஒன்றியம்ங்கிற வார்த்தை வந்து அண்மை காலமாக தான் வந்து தமிழ்நாட்டில் பேசுபொருளாக மாறிச்சு. அதுவும் குறிப்பாக திமுக அரசாங்கம் தான் அந்த வார்த்தைகள் பிரயோகங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போது திராவிட ஐடியாலஜியோட ஒத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக vijay இந்த ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரா?
நான் அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் யூனியன் ஆஃப் ஸ்டேட் தான் இருக்குது, யூனியன் ஆஃப் இந்தியா தான் இருக்குது. கான்ஸ்டியூஷனோட ஒரிஜினல் பிரதி இருங்க, அதில் பாருங்கள் இந்தியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, யூனியன் ஆஃப் இந்தியா தான் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. பட் அது யூஎஸ் மாதிரி ரொம்ப அந்த ஸ்டேட் சென்ட்ரலுக்கான உரிமைகள் அதிக அளவுக்கு இல்லாட்டியும் யூனிட்டரி நேச்சர் ஓரளவுக்கு இருந்தாலும் அது யூனியன் ஆஃப் ஸ்டேட் தான். யூஎஸில் வந்து பெரிய அளவில் மாநிலங்களுக்கு உரிமைகள் இருக்குது. இங்கே வந்து அது மாநில உரிமைகள் வந்து பெரிய அளவில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் அது இந்தியாவோட இன்டகிரேஷனுக்காண்டி அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சாலும் யூனியன் ஆஃப் இந்தியாங்கிறது தான் கான்ஸ்டியூஷனலி வேலிட் நேம். அதை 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 சட்டப்படி இல்லை இல்லை இல்லைங்க, புரிஞ்சுக்குங்க.
இல்லை இப்போ கட்சி இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாரும் பெரும்பாலும் இந்த இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஒன்றியங்கிற வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே மத்திய அரசு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா சரியான விஷயங்களை எப்போ வேணால் சொல்லலாம். இப்போ நான் தலைவர் தளபதி அவர்கள் வந்து February 2, 2024 தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் ஒரு இஷ்யூ சம்மந்தமாக பேசுகிறோம். அப்போ சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட்டு, யூனியன் கவர்மெண்ட் தான் அதை வந்து ஒன்றிய அரசு தான் இதை வந்து நீட்டை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த பேரை பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்து இன்னைக்கு தான் உருவாகி இருக்கு. இந்த இஷ்யூ பத்தி பேசுறப்போ மத்திய அரசை பத்தி பேச வேண்டியிருக்கு. அப்போ எங்களோட கருத்தை நாங்கள் சொல்றோம். அப்போ கூட அந்த இஷ்யூ பத்தி பேசுறப்போ அந்த கவர்மெண்ட்டை குறிப்பிடுறப்போ இது கான்ஸ்டிடியூஷனலி வேலிட் நேம்.
இல்ல வேலிட் நேம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த ஒன்றியம்ங்கிற வார்த்தை சமீப ஆண்டு காலமா பேசுபொருளா மாறினத்துக்கு முக்கிய காரணம் நீங்க சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கம், அதாவது பாஜக அரசாங்கம் வந்து தான் தோன்றித்தனமா நடக்குது அல்லது சர்வாதிகாரமா நடக்குது, அதை வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கறக்காக தான் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
இல்லை, நீங்க பல்வேறு இல்லை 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 நீங்கள் இதை எப்படி பார்க்கணும்னா, நீங்கள்
அது மாதிரி திராவிட ஐடியாலஜி, திமுகவினுடைய ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜி சார்ந்து இயங்க போறாரா விஜய்?
இல்லை நீங்கள் அப்படி ஒரு ஆங்கிளில் பார்த்தா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் பாமகவோட சேனல் மக்கள் சேனலில் மக்கள் டிவியில் வந்து நடுவண் அரசுன்னு சொல்லுவாங்க. அப்போனா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான தேவையான அவங்க டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி ஒரு நேம் வைக்கிறாங்க. இன் ஜென்ரல் டேர்மில் சில பேர் வந்து மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க, அவங்கவுங்களோட வில்லிங்கில் பண்ணுறது. ஆனால் லீகல் வேலிடிட்டி எதுக்கு இருக்குன்னா ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. இப்போ நடுவண் அரசுன்னு சொல்கிறதோ மத்திய அரசுன்னு சொல்கிறதோ நடைமுறை நான் முடிச்சுக்கிறேங்க.
இல்ல இல்ல விஜய் அவர்கள் இல்ல இல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த நடைமுறையில் சில வார்த்தைகள் பயன்படுத்திருக்கலாம், பட் கான்ஸ்டியூஷனலி வேலிட் வேர்டு வந்து ஒன்றிய அரசு தான்.
இல்ல இப்போ விஜய் அவர்கள் மாணவர்கள்ட்ட பேசுறாரு, அதே மாதிரி பெற்றோர்களும் அங்க இருக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கம் அல்லது ஒன்றிய அப்படிங்கிற வார்த்தை வந்து யார் யார் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண் கூட தெரியும். திமுக
யாருக்கும் காப்பிரைட் கொடுக்கலங்க. ஒன்றிய அரசுங்கிறது யாருக்கும் வேலிட்.
சார்ந்த ஊடகங்கள், திமுக சார்ந்த ஊடகங்கள், திமுக சார்ந்த பத்திரிகைகள், திமுக சார்ந்த வெப்சைட் மட்டும்தான் ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
நீங்க அதெல்லாம் நீங்க ஏன் இல்லை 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 டிஎம் நீங்க
அப்போ வெகுஜன மக்கள் அந்த பசங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மத்திய அரசுன்னு சொன்னா புரியுமா அல்லது ஒன்றிய அரசுன்னு சொன்னா புரியுமா கூட விஜய்க்கு தெரியலையா?
இல்லை இல்லை எல்லாத்துக்கும் புரியுது, எல்லாத்துக்கும் புரியுது.
இல்ல அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது ஒன்றிய அரசுன்னு சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்?
நீங்க வந்து அதெல்லாம் இல்லைங்க, ஒன்று புரிஞ்சுங்க.
மத்திய அரசுன்னு சொன்னா என்ன?
நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நீங்க நான் தெளிவா சொல்லிட்டேன்.
இல்ல அவர் வந்து நீட்டுக்கு எதிரானவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இல்ல நீட்டுக்கு எதிரானவர்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
கான்ஸ்டியூஷனலி வேலிட் வேர்டு, கான்ஸ்டியூஷனலி வேலிட் வேர்டை நாங்க சொல்றோம்.
இந்த ஒன்றியங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாரு?
நாங்க கான்ஸ்டியூஷனலி வேலிட் வேர்டை பயன்படுத்துறோம். இது வந்து சட்டப்பூர்வமா நான் எங்க வேணா சொல்லலாங்க.
இல்ல அவர் வந்து மேடையில சொல்லிட்டு சார், அரசியல் மேடையில சொல்லிட்டோம். இல்ல மாணவர்களுக்கு புரியாது. இல்ல ஒன்றியம் சொன்னா மாணவர்களுக்கு புரியுமா?
இல்ல புரியுமே.
எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்?
எந்த உங்ககிட்ட சொன்னாங்களா யாராச்சும்?
700 பேர் வந்திருக்காங்க, 700 பேர் வந்திருக்காங்க.
எல்லாத்துக்கும் புரியுங்க, எல்லாத்துக்கும் புரியுங்க, எல்லாத்துக்கும் புரியுங்க, எல்லாத்துக்கும் புரியுங்க.
ஒன்றிய அரசுனா என்ன, மத்திய அரசுனா என்ன? வெகுஜன மக்கள் அங்க இருக்காங்கல்ல.
நீங்க அண்டர்மைன் பண்றீங்க. தமிழக மாணவர்களோட அறிவை வந்து நீங்க அண்டர்மைன் பண்றீங்க. ஒன்றிய அரசுனா யூனியன்னா ஒன்றியம்னு புரியாம அப்படிலாம் மார்க்கா அப்படி ஒன்றியம்ங்கிற வேர்டு தெரியாமையா எல்லாரும் டாப்பரா வந்திருக்காங்க. நீங்க இதெல்லாம் வந்து அண்டர்மைன் பண்ற வேர்டு, இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். தமிழக மாணவர்கள் ரொம்ப ஸ்மார்ட். எவ்வளவு நெருக்கடியிலையும் யூபிஎஸ்சியில் கிளியர் பண்ணி வராங்க. இப்போ நீட் எக்ஸாம்லையும் டாப்பர்ஸாக வராங்க. நான் முடிச்சுக்கிறேங்க.
இல்ல நம்ம இல்ல நான் தப்பா மதிப்பிடல.
நீங்க தெரியாதுன்னு சொன்னீங்க.
இல்ல நான் கிளாரிட்டி கொடுக்கணும்.
நீங்க தமிழக மாணவர்களுக்கு தெரியாது, நீங்க தமிழக மாணவர்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க.
இல்ல கிளாரிட்டி கொடுக்கணும். இல்ல இப்போ நம்ம ரோட்ல யார்ட்டையாவது போவோம், ரோட்ல நம்ம யாருக்கா போவோம்.
அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை.
மாணவர்கள் 8ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்கிட்ட ஒன்றியம் ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு கேட்போமா?
நீங்க லேமேனுக்கு சொல்லுங்க. நீங்க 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 அப்படி இல்லைங்க. நீங்க லேமேனுக்கு, நீங்க கிராமப்புறத்துல ஒரு லேமேன்ல போய் நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு வேலிடு, அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. இது வந்து நல்லா படித்த மாணவர்கள் டாப்பர்ஸ். நாங்க வந்து டாப்பர்ஸுக்கு தான் அந்த ப்ரோக்ராம் நடத்துறோம். அது போக இல்ல இல்ல அரசியல் டேர்ம்ல இல்லைங்க, இல்ல இல்லைங்க, கான்ஸ்டியூஷன் இருந்தாவே அது அரசியல் தாங்க.
இல்லை சார், இது அரசியல் டேர்ம்ல சார். ஒன்றிய அரசுங்கிறது அரசியல் டேர்மா மாறிடுச்சுல. புத்தகத்துல என்னவா இருக்கு
கான்ஸ்டியூஷன் என்னங்க, இந்திய அரசியல் அமைப்பு அரசியல் தானே. அதுல யூனியன் ஆஃப் இந்தியான்னு அங்க கான்ஸ்டியூஷன்ல இருக்குது.
சார்?
நான் என்ன சொல்றேன்னா மத்திய அரசுங்கிறது தான் மத்திய அரசு.
பெரும்பாலான நியூஸ் பேப்பர்ல மத்திய அரசாங்கம் தான் போடுறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா நியூஸ் பேப்பர் ஏங்க கான்ஸ்டியூஷன் வச்சு தாங்க ஆட்சி பண்ண முடியும், நியூஸ் பேப்பரை வச்சு ஆட்சி பண்ண முடியாது.
நியூஸ் சேனல் ஹெட்லைன்ஸ்ல மத்திய அரசாங்கம் தான் போடுறாங்க.
நியூஸ் பேப்பர்ல வர்றது எல்லாமே ஃபேக் news வருது, பெய்ட் நியூஸ் பேப்பர்ல நான் சொல்றேன் கேளுங்க, நியூஸ் பேப்பர்ல
இல்ல வேர்டிங் சொல்றேன், அந்த வார்த்தையை வந்து vijay அவர்கள் வற்புறுத்துறாருல, இப்ப இந்த டேர்ம்ல வற்புறுத்துறாருல, எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு.
இல்ல இல்லைங்க, நியூஸ் பேப்பர்ல பெய்ட் news வருது, ஃபேக் news வருது. நியூஸ் பேப்பரை வச்சு அரசு நடத்த முடியாது, கான்ஸ்டியூஷனை வச்சு தான் அரசு நடத்த முடியும். அதை புரிஞ்சுக்கங்க நீங்க. நாங்க கான்ஸ்டியூஷன்லி வேலிட் வேற சொல்றோம். அது வந்து இந்தியா
இல்ல அது மக்களுக்கு புரிஞ்சிருக்கா? பார்த்த மாணவர்களுக்கு புரிஞ்சிருக்கா?
புரியலன்னு நீங்க எஸ்டிமேஷன் இல்ல, நீங்க புரியலைங்கிற எஸ்டிமேஷனுக்கு எப்படி வந்தீங்க நீங்க?
700 பேருக்கு புரிஞ்சிருக்கா? இல்ல அவரு அரசியல் மேடையில பேசும்போது ஒன்றிய அரசு அல்லது குன்றிய அரசு அப்படின்னு கூட சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எந்த இல்ல இல்ல நீங்க உங்களுக்கு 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 பிடிக்கலன்னா சொல்லுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், அவர் ஒன்றிய அரசுன்னு சொன்னது அங்க எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்?
நான் சர்மா அண்ணனுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இவங்களுக்கு புரியாது.
எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறதுல அங்க மாணவர்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையா?
நீங்க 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 பேசுற ஆர்குமெண்ட் மாணவர்களுக்கு புரியுதுங்க.
நான் அதோட நிக்கிறேன். எனக்கு புரிஞ்சிருக்கா புரியலையாங்கிறது வேற.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. தமிழக மாணவர்கள் வெரி ஸ்மார்ட். அந்த ப்ரோக்ராமுக்கு வந்த மாணவர்கள் டாப்பர்ஸ். அவங்களுக்கு ஒன்றியம்னா யூனியன் கவர்மெண்ட்னா புரியும் நான் நம்புறேன்.
நம்புறீங்க, vijay நம்பியிருக்காரு.
நம்பியிருக்காரு.
ஓகே, அது பார்க்கலாம் எத்தனை பேர் பார்த்துட்டு நம்ம வந்து பேட்டியை கூட நம்ம ட்ரை பண்ணுவோம், எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு.
நீங்க வந்து அந்த உள்ள இருக்க 1500 மாணவர்கள் மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்க கோடானி கோடி மாணவர்களுக்கும் இந்த ஒன்றிய அரசு வந்து மாநிலத்தின் உரிமையை மதிக்கணும், மாணவர்களின் எதிர்காலத்தின் மேல் அக்கறை கொள்ளணுங்கிறது தான் என்ன பாடம் இருக்கு.
ஓகே, இப்போ நீட்டு பற்றி அவர் பேசியிருக்காரு. நீட்டு பற்றி பேசும்போது அவர் வந்து தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இந்த தீர்வுக்கெல்லாம் முன்னாடி இந்த நீட்டு கொண்டு வந்ததற்கான காரணம் பற்றி அவர் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை?
நான் என்ன சொல்றேன்னா, neet எக்ஸாம்ங்கிறதே வந்து இந்தியன் யூனியனை வந்து ஒரு சப்சிடரி பண்ற மாதிரி தான் இருக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்திய ஒன்றியத்துல மத்திய அரசு மாநில அரசை தனக்கு கீழான ஒரு ஹையார்கியல், தனக்கு கீழான ஒரு நிறுவனமா ஒரு இன்ஸ்டிடியூஷனை கொண்டு வர முயற்சிக்கிறது தான் அவங்களோட செயல்பாடுகளை தொடர்ந்து தெரியுது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரிஜினலி கான்ஸ்டியூஷன்ல கன்கரண்ட் லிஸ்ட்ல 47 சப்ஜெக்ட் தான் இருந்துச்சு. இன்னைக்கு 52 சப்ஜெக்ட் இருக்கு. 42nd constitution அமெண்ட்மெண்ட்ல 5 சப்ஜெக்டை கொண்டு போய் அங்க வைக்கிறாங்க. இப்ப இருக்க கன்கரண்ட் லிஸ்ட்ல என்ன ப்ராப்ளம்னா, ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் கண்ட்ரடிக்ஷன் வர்றப்ப சென்ட்ரல் லா will பிரிவைல்னு இருக்கு. அப்போ இன்டைரக்டா ஒரு மாநில அரசின் நிறுவனங்களை, மாநில அரசின் இன்ஸ்டிடியூஷன்ஸை, மாநில உரிமையை மத்திய அரசு கீழ் காலில் போய் வைக்கிற மாதிரி இருக்கு இப்ப இருக்க செயல்பாடுகள். அதை வந்து மாநில உரிமைக்கும் நல்லதில்லை, மாணவர்களின் எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை. இது வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இருந்த குரல் இப்போ வந்து பீகார்ல ஒலிக்குது.
மகாராஷ்டிராவில் ஒலிக்குது, யூபியில் ஒலிக்குது. இது இன்னைக்கு வந்து ஒரு அகில இந்திய குரலாக இருக்குது. அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பெரிய நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசியிருக்காரு. இது அகில இந்திய குரலாக ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறது மகிழ்ச்சி தருது.
அதான் மகிழ்ச்சி தருது, அதெல்லாம் ஓகே. இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நடுவண் அரசு அல்லது மத்திய அரசு அவங்கள கண்டிக்க தெரியுது. அல்லது வந்து இல்லை இல்லை நான் ஒன்றியன்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் ஒன்றிய அரசு நீங்க சொன்னா என்ன? ஒன்றிய அரசு நீங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க.
எனக்கு பிரச்சனை இல்லை,
நான் டிஃபைன்டா சொல்லுவேங்க, சர்மா அண்ணனுக்கு ஒன்றிய அரசுன்னு சொல்றதுல பிரச்சனை இருக்கு.
நீங்கள் சொல்லிக்கங்க, மக்கள் பார்க்குறாங்க, அது புரிஞ்சுக்கிட்டோம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்லி மேலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை நம்ம வந்து கண்டிக்க தெரியுது. இந்த நீட்டை கொண்டு வந்த அரசாங்கத்தை பற்றி ஏன் எதுவுமே பேசலை? இங்கே இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருந்த அரசாங்கங்கள் தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு vijay நினச்சிருந்தா சொல்லியிருந்துருக்கலாமா இல்லையா?
இல்லை நான் இல்லை கண்டிப்பாக நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அது இந்த இஷ்யூனாலும் சரி, neet இஷ்யூனாலும் சரி, இலங்கை பிரச்சனாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. பெர்பெச்சுவேட் பாடி. அரசுகள் வரும். இன்னைக்கு யூபிஏ கவர்மெண்ட் இருந்துச்சு, இன்னைக்கு என்டிஏ கவர்மெண்ட் இருக்குது, நாளைக்கு இன்னொரு அரசு வரலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாங்கிறது ஒரு பெர்பெச்சுவேட் பாடி, மாறாது. அரசுகள் தான் வந்து வந்து போகும், நபர்கள் தான் வந்து வந்து போவாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, மத்திய அரசு ஓட கொள்கையை மாற்றணும்னு சொல்கிறோம். அதாவது யூனியன் கவர்மெண்ட் யூனியன் ஆஃப் இந்தியாவோட கொள்கையிலே மாற்றம் வேணும், மாநில உரிமையை வந்து நிலைநாட்டணும், ஸ்பெஷல் கன்கரன்ட் லிஸ்ட்னு ஒன்று உருவாக்கி அதில் வந்து நீங்கள் கொண்டு போய் வச்சு பேரலாவாச்சும் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் சபார்டினேட்டுன்னு நினைக்கிறீங்களே, மாநில உரிமை மாநிலத்தோட நிறுவனங்கள் வந்து சபார்டினேட்டுன்னு நினைக்கிறீங்களே, குறைஞ்சபட்சம் இடைக்காலமாக அதை வந்து பேரலாச்சும் கொண்டு வாங்க. மாநில அரசின் உரிமைகளை வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு தான் வேணும். அதில் வந்து மத்திய அரசு தலையிடக்கூடாது. நீங்கள் வேணால் எய்ம்ஸு ஜிப்மருக்கு நடத்திக்கங்க, அது உங்கள் நடத்துங்க, நடத்தாமல் போங்க, அது மத்திய ஒன்றிய அரசோட கொள்கை முடிவு. ஒன்றிய அரசோட கொள்கை முடிவு. மாநில அரசின் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு மாநில அரசு வந்து கொள்கை முடிவு எடுக்க உரிமை இருக்கு. 2007க்கு முன்னாடி ஸ்டேட் இல்லை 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 2000 இல்லைங்க, நாங்கள் வந்து ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லியிருக்கோம்.
இல்லை மாற்றினதை பற்றி vijay சொல்லியிருக்கணும். இல்லை அப்படி பொதுப்பட்டியலுக்கு மாற்றினது யாரு? அதுக்கு முன்னாடி இருந்த சிறப்பு அந்தஸ்தை கொண்டு வந்தது யாரு?
புரிஞ்சுக்கிங்க, ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லியிருக்கோம். அப்போது யூபிஏ கவர்மெண்ட் அதை கொண்டு வந்தாலும் அதுவும் ஒன்றிய அரசு தான். நாங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை பற்றி தான் பேசுகிறோம். எந்த தனிப்பட்ட பார்ட்டியும் பேசலை, தனிப்பட்ட நபரையும் சொல்லலை, கொள்கைகளில் தான் பேசுகிறோம். நீட்டுங்கிற ஒரு கொள்கை. நாளைக்கு அந்த கவர்மெண்ட் இன்னொரு கவர்மெண்ட் வந்து அதை ரிப்பீல் பண்ணலாம், இல்லை கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இந்திய அரசு, அதாவது government of India, union of இந்தியாவோட கொள்கையை நாங்கள் விமர்சிக்கிறோம். அதை நீங்கள் திரும்ப பெறணும்னு சொல்கிறோம். அதற்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வேணும்னு கேட்குறோம். இது எல்லாமே நிர்வாக ரீதியாக நாங்கள் சொல்கிறது. நாங்கள் பொலிட்டிக்கலாக போகவே இல்லை. மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, அதனால கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வேணும்னு கேட்குறோம்.
அதான் அந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூலியமாக தான் தீர்வு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்த வரியில அதை வந்து கொண்டு வர விடமாட்டாங்க அப்படிங்கிறதே அவர் சொல்றார்.
நான் சொல்கிறேன் புரிஞ்சுங்க.
அப்போ அவருக்கு வந்து இந்திய அரசாங்கம் மீதோ அல்லது ஒன்றிய அரசாங்கம் மீதோ நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாமல் பேசுறாரு.
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, 1976 இந்த மாநில பட்டியலிருந்து ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு எஜுகேஷனை கொண்டு போனது 76ல். இன்னைக்கு வந்து 2024, 42 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த கோரிக்கை வந்து இப்போ கோரிக்கை வைக்கிற பல பேர் வந்து மத்திய அரசுல 15 ஆண்டுகள் ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தாங்க.
பல யூபிஏ கவர்மெண்ட் இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நேஷனல் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் இருந்திருக்கு, யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் இருந்திருக்கு. எந்த கவர்மெண்ட்டுமே ரிவர்ஸ் பண்ணலை. இது வந்து இப்போ வந்து பல இன்ஸ்டிடியூஷன்ஸை மத்திய அரசு கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல பல இன்ஸ்டிடியூஷன் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை ரிவர்ஸ் பண்றதும் டக்குன்னு பண்ண 50 வருஷம் பண்ண தவிர ஒரே நாளில் ஓவர் நைட்ல சரி பண்றதும் கஷ்டம், நிர்வாகத்தில் கஷ்டம். நீங்கள் சட்டம் ஏற்றிடலாம், அதை நடைமுறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல நிறையா இப்போ சிஐஏ கொண்டு வந்துட்டாங்க, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? மக்கள் எதிர்ப்பு இருந்தால் கண்ண பண்ண முடியாது. அந்த மாதிரி உடனடி தீர்வு வந்து நீட் விலக்கு. நீட்டை வந்து ஸ்டாச்சுட்டரியாக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட அசன் மூலமாக நீட் விலக்கு பெற்றணும். நிரந்தர தீர்வு வந்து எஜுகேஷனை ஸ்டேட் லிஸ்ட்டுக்கே திருப்பி கொடுத்துடணும். இது வந்து நிரந்தர தீர்வு.
இல்லை, அதான் நீங்கள் அமெண்ட்மெண்ட்டாக சொல்கிறீங்க.
முடிஞ்சுக்கிறேன். இதை வந்து நிரந்தர தீர்வாக ஸ்டேட் லிஸ்ட்டுக்கே திருப்பி கொடுத்துடணும். ஆனால் அதுக்கு இடைப்பட்ட, அதாவது அது லாங் டேர்ம் ப்ராசஸ், டக்குன்னு உடனே 50 ஆண்டுகள் பண்ண தவிர ஒரே நாளில் சரி பண்ண முடியாது. அப்போ இடைக்காலமாக என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட்டை உருவாக்கி அதில் கொண்டு போய் எஜுகேஷனையும் மெடிக்கல் எக்ஸாமையும் வச்சோம்னா, மெடிக்கல் எஜுகேஷனையும் வச்சோம்னா அதில் வந்து ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷனுக்கு அட்டானமஸ் கொடுக்கலாம். ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷனில் மத்திய அரசு தலையிட முடியாது. அதே ரிவர்ஸில் மத்திய இன்ஸ்டிடியூஷன்ஸில், சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில், எய்ம்ஸில், ஜிப்மரில் மாநில அரசு தலையிட முடியாது. நீங்கள் இப்போ ஹையார்கியாக வச்சுருக்கீங்களே, கன்கரண்ட் லிஸ்ட்டை ஹையார்கியாக வச்சுருக்கீங்களே, நாங்கள் பேரலாக கேட்குறோம். உங்கள் உரிமையில் நாங்கள் தலையிடல, எங்களோட உரிமையில் நீங்கள் தலையிடாதீங்க.
இல்லை, அது புரிஞ்சுது. நம்ம ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக போயிடுவோம். நான் பார்க்கக்கூடியவங்க இப்போதைக்கு vijay என்ன சொல்ல வந்தாருங்கிறத மட்டும் நம்ம பேசிடுவோம்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிறப்போ தீர்வையும் சொல்கிறோம்ல.
இல்லை, நான் இல்லை vijayக்கு பாதி தகவல் மட்டும் போயிருக்கிறதா நான் பார்க்குறேன். இல்லை, vijayக்கு பாதி தகவல் மட்டும் போயிருக்கிறதா பார்க்குறேன்.
பிரச்சனையை பற்றி பேச இல்லை இல்லை நீங்கள்
ஒன்றும் இல்லை. இல்லை, நான் vijay வந்து நீட் வேணான்னு சொல்கிறாரா? இன்னொன்று ஒரு ஆர்டிஐயில் கேட்கப்பட்ட தகவலை நான் சொல்கிறேன், vijay அவர்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 2006லேருந்து 2016 வரைக்கும் எத்தனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க மெடிக்கலில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியை சேர்ந்தவங்க ஆர்டிஐயில் கேட்டு வாங்குறாங்க. அதுக்கான ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு. அந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, government school student could secure only 213 of the 29,925 seat in government medical college. It is even less than in case of private college where only 65 of the whopping 6,132 seat were grabbed by student from state run school, said the Dr. MGR Medical University in response to an RTI application. The data is for the period of between 206 and 216. அதாவது 2006லேருந்து 2016 வரைக்கும் இந்த சீட்டுகள் தான் வந்து பெறப்பட்டிருக்கு. அதாவது மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 213 பேர் தான் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதாவது இது வந்து 2006லேருந்து 2016 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க எத்தனை பேர் வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம். அப்போது நீட்டு வராதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க யாருமே போய் மெடிக்கலில் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்திருக்கு அப்படிங்கிற புள்ளி விவரம் இருக்குது. நீட்டு வந்தக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட அல்லது பட்டியலின மக்கள்லாம் வந்து மெடிக்கல் படிக்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னு vijay இன்னைக்கு சொல்றார். அதுக்கான உதாரணம் தான் ஆர்டிஐல ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் vijayக்கு வந்து போகணும்.
இல்லை, ஒரு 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 சிஸ்டத்தில் வந்து ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன வழியோ தான் பார்க்கணும். neet மாதிரி எக்ஸாம்லாம் வச்சு அதை வந்து ரொம்ப ப்ரொஃபஷனல் எக்ஸாமை கமர்ஷியல் எக்ஸாமாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி அதை கமர்ஷியல் எக்ஸாம் ஆக்கி அந்த அவுட் ஆஃப் ரேஸ் கொண்டு போயிடக்கூடாது.
ராகுல் காந்தி சொல்றாரு.
நீங்கள் இப்போது 7.5% வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தனால ஏதோ ஓரளவுக்கு வராங்க. அதுவும் கூட வந்து டெம்பரவரி தான். இப்போ நீங்கள் neet விலக்கு தரதுமே டெம்பரவரி தான். ஒரு மத்திய அரசோட அசைன் மூலம் ஒரு ஸ்டாச்சுரி, நான் முடிச்சுக்கிறேங்க, ஸ்டாச்சுரியா கொடுக்குறது.
இல்ல நான் நேரடியான பதில் கேட்கிறேன். இல்ல நான் நேரடியான பதில் நான் ராகுல் காந்தி பேசினதெல்லாம் கேட்கல.
நான் என்ன கேட்குறேன்னா neet இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை.
ராகுல் காந்தி பேசினது, எதிர்கட்சி பேசினா கேட்கல. vijayக்கு இந்த தகவல் தெரியல, அல்லது பாதி தகவல் மட்டும் vijayக்கு போயிருக்கு, அப்படிதான் இதை நான் பாக்குறேன். நான் இல்ல 2016ல இருந்து 2006ல இருந்து 2016 வரைக்கும் ஆர்டிஐல எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி சார்பாக கேட்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த புள்ளி விவரம் வந்திருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்கலாம். ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா
அப்போ மொத்தமா 29,000 பேர்ல 200 பேர் தான் சேர்ந்திருக்கான். அப்போ அந்த புள்ளி விவரம் வந்து vijayக்கு தெரியல, vijayக்கு தெரியல, தகவலா கொடுக்கப்படல.
இதற்கு முன்னாடி இல்லை இதற்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ் வந்து 10th 12th exams 2007 வரையும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீக்கி 10th 12th மார்க்ஸை வச்சு சேர்ந்தாங்க. அப்போது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து குறைவான எண்ணிக்கையில் சேர்ந்தாங்கன்னா அதற்கான பயிற்சி தேவை. இப்போ வந்து ஒரு சில பள்ளிகள்லேருந்து மாணவர்கள் வந்து தேர்ச்சி கம்மியாக இருக்குது, இல்லை அவங்க வந்து மெடிக்கல் எஜுகேஷன்ஸ்க்கோ இல்லை ப்ரொஃபஷனல் எஜுகேஷனுக்கோ போக முடியலன்னா அதற்கான ட்ரைனிங் கொடுக்கறது தான் அதுக்கு தீர்வாக இருக்கும். அதற்கு வந்து ரெலவெண்ட்டே இல்லாத இன்னொரு சிலபஸ்லேருந்து எக்ஸாம் வைக்கிறதோ, இப்போ என்சிஆர்டி சிலபஸை ஒத்த சிலபஸ் தான் வந்து neet. ஆனால் என்சிஆர்டி புக்ஸ் வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் தான் இருக்குது, ரீஜனல் லாங்குவேஜில் எதுலேயுமே கிடையாது. கோடிக்கணக்கான நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும் நாங்கள் பேசலை. இப்போ வந்து மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 11 கோடி மக்கள் இருக்காங்க.
இல்ல சார் அதெல்லாம் புரியுது.
நான் முடிச்சுக்கிறேங்க.
இல்ல அதெல்லாம் நான் ஏற்கிறேன்.
மராத்தி லாங்குவேஜில் படித்த மக்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, இல்லை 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 நீங்கள் சிலபஸ் நான் என்ன கேட்கிறேன் நாங்க ஹெட்ரோஜினியஸ் சிலபஸ், ஹெட்ரோஜினியஸ் இல்லைங்க ஹெட்ரோஜினியஸ் சிலபஸ் இருக்கிற ஒரு நாட்டில் சிலபஸ் ஹெட்ரோஜினியஸாக இருக்குங்க.
இல்ல நிறைய இல்ல சமமா வந்து கல்வி போய் சேர்றது இல்லைங்கிறது நானும் ஏற்கிறேன். ஆனா நான் என்ன கேட்கிறேன், vijayக்கு இந்த தகவல் தெரிஞ்சதா தெரியலையா? அவர் சொல்றாருல பட்டியலின மக்கள்லாம் கிராமப்புற மாணவர்கள்லாம் படிக்க முடியலன்னு சொல்றாருல, அது இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தாங்களா? இந்த 2006ல இருந்து 16 வரைக்கும் படிக்கலையா?
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு சிலபஸ் இருக்குங்க. ஹெட்ரோஜினியஸ் சிலபஸ் இருக்க நாட்டில் நீங்கள் ஹோமோஜினியஸாக எக்ஸாம் மட்டும் எப்படிங்க வைக்கிறீங்க? நீங்கள் அடிப்படையில் இதாங்க பிரச்சனை. நீங்கள் ஒன்று ஹோமோஜினியஸ் சிலபஸ் கொண்டு வாங்க, இந்தியா ஃபுல்லாக ஒரே பாடத்திட்டம் நீங்கள் சொல்கிறீங்களே, அப்படி ஸ்டேட் போர்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நீங்கள் ஹெட்ரோஜினியஸ் சிலபஸ் வச்சுருக்கீங்க, ஆனால் ஹோமோஜினியஸ் எக்ஸாம் வைப்பீங்க. நீங்கள் ஹோமோஜினியஸாக ஒரு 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 சிலபஸ் வந்து கொஸ்டின் எடுக்கிறீங்களா, அதாவது ஒரு பாடத்திட்டத்தை எடுக்கிறீங்க, அந்த அந்த என்சிஆர்டி புக்கு வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும் தான் இருக்கு, ரீஜனல் லாங்குவேஜில் இல்லை.
இல்ல அவரு இல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன கேட்கிறேன், vijay அவர்கள் இல்ல vijay அவர்கள் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி லாங்குவேஜ் பேரியர் இருக்கு.
இப்போ ஒன்றிய அரசுன்னு சொல்றாருல, இங்க 40 எம்பிக்கள் இப்போ வந்து போயிருக்காங்க. ஏற்கனவே 37 டிஎம்கே கூட்டணி சேர்ந்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு சேர்ந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கலாமே vijay.
பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் டிசிஷன் மேக்கர்ஸ். இவங்க வந்து எதிர்கட்சியில் உட்காந்துருக்காங்க. தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற நாங்கள் ஆதரிக்கிறோம், மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம், நீட் விலக்கு உடனடியாக கொடுக்கணும். அவங்க அவங்க பணியை பண்ணுறாங்க. பட் இதுவே நாங்கள் காலதாமதம்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்லி ஆட்சி முடிச்சுக்கிறேங்க, என்னைய பேசவே விட மாட்டீங்க.
இல்ல நான் என்ன இன்னொன்று புரிஞ்சுக்கிறேன்.
நீட் விலக்கு வாங்கி தருவோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தீங்க. 3 ஆண்டுகள் தீர்மானம் போடவே எடுத்தது நாங்கள் காலதாமதம்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து
இல்ல அதுதான் vijay சொல்ல வராரோ, நடக்கணும்னு நினைச்சா கூட நடக்க விட மாட்டாங்க அப்படிங்கறத அப்போ திமுக அரசாங்கத்தை தான் சொல்றாரோ, திமுக கூட்டணி எம்பிகளை தான் சொல்றாரோ?
நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் நான் என்ன இதில் நீ நானு இல்லை நீ நானு பேசி நீங்கள் நீ நானு பேசி டைம்.
இல்ல அப்படிதான் நான் கேட்கிறேன். இல்ல ஒன்றிய அரசை பத்தி பேசுறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். திராவிட ஆட்சி பத்தியும் இப்ப நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை தான் விமர்சிக்கிறாரோ, நடக்கணும்னு நினைச்சா கூட இவங்க விட மாட்டாங்க, இந்த எம்பிக்கெல்லாம் சேர்ந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரா?
நான் என்ன சொல்கிறேன்னா அது உங்களோட விருப்பமாக இருக்கலாம். நம் 3 ஆண்டுகள் டிலே ஆனது, 3 ஆண்டுகள் டிலே ஆனதே ஆயிரக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாச்சு நாங்கள் பார்க்குறோம்.
இல்ல கடந்த முறை அவங்க தானே எம்பியா இருந்தாங்க, இப்பயும் அவங்க தானே எம்பியா இருக்காங்க.
நீங்கள் வந்து 2021 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே இது தீர்மான நிறைவேற்றி இதை வந்து முன்னெடுத்திருக்கணும். இதை வந்து மத்திய அரசு டிலே பண்ணுறாங்க, இதுவரையும் ஒப்புதல் தரல, இது வந்து ஒன்றிய அரசோட தப்பு. அதை நாங்கள் அதே நேரத்தில் சொல்கிறோம். நம்ம சைட்ல இருந்தும் வேகப்படுத்தணும்னு சொல்கிறோம்.
ஓகே, இப்போ vijay அவர்கள் இப்போ 2 நிகழ்ச்சியுமே நடத்தி முடிச்சிருப்பார். நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் கண்டிப்பாக முடியிற தருவாய் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது vijay அவர்களுடைய அடுத்த அந்த மாநாடு, அப்புறம் விஜயினுடைய அடுத்த நடவடிக்கைகள், அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்க போகுது,
தலைவர் தளபதி அவர்கள் வந்து திட்டமிடல் இட்டு அதற்கான அறிவிப்பை வந்து தலைவர் அவர்களும் தலைமையும் அறிவிப்பாங்க.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.